ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறத இன்னைக்கு நம்ம கண்ணு காணாம இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை நடத்துகிற பாதை வித்தியாசமா இருக்கலாம். நீங்க எதிர்பார்த்ததை விட வித்தியாசமா இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களுக்காய் ஒரு பெரிய மேடையை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஒரு பெரிய இடத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். பெரிய வெற்றியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த இடத்திற்கு போகிறதற்கு முன்பாக இந்த இடத்துல நீ பரிசுத்தமா வாழணும், இந்த இடத்துல நீ சாட்சியா வாழணும், இந்த இடத்துல நீ அடிபணியணும், இந்த இடத்துல நீ சகித்துக்கொள், இந்த இடத்துல நீ பொறுமையாயிரு. இக்காலத்து பாடுகள் இனி நமக்கு வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல. நம்புறவங்க கரங்களை மேல தட்டி, இக்காலத்து பாடுகள் இனி நமக்கு வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல. ஹல்லேலூயா. இத.